வணக்கம். மதுரையில் தூய சக்தி அழுகி நாறிய கதை, இது குறித்து தான் பார்க்க போறோம். தவெகவினுடைய தலைவர் விஜய் தன்னை தூய சக்தி அப்படின்னு மேடையில பயங்கரமா கத்தி தெறிக்க விட்டார். அதை நினைச்சு பல பேர் ட்ரோல் பண்ணாங்க. ஆனா இது எப்படிப்பட்ட தூய சக்தி அப்படின்னா, அங்கங்க நாரி அழுகி இருக்கக்கூடிய தூய சக்தி. இப்போ அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, நான் 200 கோடி ரூபாய் விட்டு வந்துட்டேன், 200 கோடி ரூபாயை விட்டு வந்துட்டேன், 200 கோடி ரூபாய் விட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி மேடைக்கு மேடை கதறிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்து ஒரு சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆமையா தலைவர் 200 கோடியை விட்டு வந்துட்டாரு, ஆமையா தலைவர் 200 கோடியை விட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபப்படுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கையில அவர் பேசுறாரு. ஆனா உண்மை என்ன தெரியுமா? 200 கோடி ரூபாய் விட்டு வந்திருக்காரு அவரு? இல்ல, அவர் 2 லட்சம் கோடி ரூபாய் சம்பாதிக்கலாம் அப்படின்ட்டு வந்திருக்காரு. அதை நான் சொல்லல, நடிகர் கருணா சொல்லியிருக்காரு. ஏன் இவர் 200 கோடி ரூபாய் விட்டுட்டு எங்க போறாரு? ஒண்ணு, இப்ப பட்டினத்தடிகள் இருந்தார், பெரிய அதிபதி, பெரிய கோடீஸ்வரன், அந்த காலத்திலே கப்பல் வச்சிருந்தவர். அப்போ அவர் என்ன செஞ்சார் அப்படின்னா, எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு கோவணத்தோட கோயில்ல போய் உட்கார்ந்தார். அப்படி போனாதான் நியாயம். அப்படி எல்லாத்தையும் துறந்துட்டப்பா, நான் ஏழை எளிய மக்களுக்காக எல்லாத்தையும் கொடுத்துட்டு நான் அப்படியே கோவணத்தோட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் போகலாம். அது நல்லா இருக்காது, சகிக்காது. கோவணத்தோட போக வேண்டியதில்லை. அதனால ஒரு டவுசர் போட்டுக்கிட்டு கூட போகலாம். சரி, அதுவே சிரமமா இருக்கு அப்படின்னா ஒரு காவி, ஒரு வேட்டி, ஒரு சட்டையை போட்டுக்கிட்டு கூட போகலாம். இல்லை அதுவும் சிரமமா இருக்குன்னா 2 செட்டு காவி வேட்டி சட்டை வச்சுக்கிட்டு போகலாம். அப்படி விஜய் யோசிச்சு பாருங்களேன், அப்படி போனா பரவாயில்ல. ஆனா எதுக்கு வர்றாரு அப்படின்னா, முதல் போட்டு முதல் எடுக்கிறதுக்கான வேலைக்கு வர்றார். எந்த வகையான முதல் போட்டிருக்காரு அப்படின்னா, அவர் ஒரு சினிமா நட்சத்திரம் அப்படிங்கிற அந்த அந்தஸ்தை வச்சு அதை விட பெருசா அரசியல் அப்படிங்கிற ஒன்ன பண்ணலாம் அப்படிங்கிற வர்றாரு. எதுக்கு வர்றாரு அப்படின்னா, சினிமா அப்படிங்கிறது புகழை மட்டும் கொடுக்கக்கூடியது, அரசியல் அப்படிங்கிறது அதிகாரத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடியது. அதனாலதான் ஒண்ணுக்கு ரெண்டா இருக்கணும் அப்படின்ட்டு தான் வர்றாரு தவிர, மற்றபடி மக்களுக்காக நான் உழைக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரல. மக்களுக்காக உழைக்கிற ஆள் பல ஆட்கள் போய் பாருங்க, அண்ணன் தண்ணி இல்லாம உழைக்கிற ஒரு சில பேர் இருக்கான், அழுக்கு சட்டையோட உழைக்கிற பல பேர் இருக்கான். அவன் தான் மக்களுக்காக உழைக்கிறவன். இவருக்கு மக்களுக்கு என்ன தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது வேற. இவர் ஈரோட்டில் தூய சக்தி அப்படின்னு சொல்லி பேசினார், நாங்க தான் தூய சக்தி அப்படின்னு பேசினார். அந்த சக்தியுடைய வேலை இப்ப என்ன ஆயிருக்கு தெரியுமா? மதுரையில கல்லானை விஜயன்பன் அப்படிங்கிறார், அவர் மேல பெரிய புகார்கள் எழுந்திருக்கு. புகார் எழுந்திருக்குங்கிறத தாண்டி அவரை நீக்க சொல்லி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. ஆர்ப்பாட்டம் பண்றது யாருங்க அப்படின்னா, வேற எதிர்கட்சிக்காரங்க கிடையாது, வேற பொதுமக்கள் கிடையாது, அவங்க கட்சிக்காரங்களே செய்யறாங்க. இது எப்படி இருக்கு யோசிச்சு பார்த்தீங்களா? இதுவரைக்கும் வேற எந்த கட்சியிலையும் நடக்காத ஒண்ணு.
அதாவது அந்த கட்சியில பிரச்சனைன்னா என்ன பண்ணுவாங்க, தலைமை கிட்ட முறையிடுவாங்க. தலைமைக்கு முதல்ல ஒரு லெட்டர் அனுப்புவாங்க. லெட்டர் அனுப்பி கேட்கல அப்படின்னா தலைமை மாவட்ட செயலாளர்கிட்ட உள்ள போய் ஒரு 10 பேர் 20 பேரா போயிட்டு மாதிரி பேசுவாங்க. இல்லைன்னா அதை தாண்டி நான் கட்சியை விட்டு வெளியில வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா தவெகவில் மட்டும் நடக்கிறது என்ன அப்படின்னா, ஆவுன்னா ஏதோ எதிர்கட்சி ஆர்ப்பாட்டம் மாதிரி, எதிர்கட்சி எதிர்த்து போராடுறது மாதிரி அந்த கட்சிக்குள்ளே திடீர்னு முற்றுகை போராட்டம் ஆர்ப்பாட்டம் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன அப்படின்னா அந்த கட்சிக்குன்னு எந்த டிசைனும் கிடையாது. அது பாட்டுக்கு வர்றது போறது அந்த கணக்குல இருக்கிறதுனாலதான் கட்சிக்கான வட்டம் என்ன, கட்சிக்கான பைலா என்ன, எதுவுமே தெரியாம அவங்களுக்கு மனசுல என்னெல்லாம் படுதோ அதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதுதான் இந்த கட்சியுடைய ஒழுங்குமுறை. சரி, அவர் என்னங்க பண்ணாரு அப்படின்னா, அந்த கல்லானை விஜயன்பன் அப்படிங்கிறவரு பல குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. அதுல குறிப்பா என்ன அப்படின்னா, 5 லட்சம் ரூபாயிலிருந்து கோடிக்கணக்கு வரைக்கும் பொறுப்புகளுக்கு, பதவின்னு சொல்லுவாங்க அவங்க, பொறுப்புகளுக்கு பணம் வாங்கிக்கிட்டு பொறுப்புகள் போடுறாரு அப்படிங்கிறாங்க. 5 லட்சத்துல இருந்து கோடிக்கணக்குன்னா அப்ப பணம் கொடுக்கறவன் எப்படி ஆளா இருப்பான், வாங்குறவன் எப்படி ஆளா இருப்பான்? இந்த கட்சியை ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆச்சு, அதுக்குள்ள இந்த வேலை பாக்குறாங்க அப்படின்னா இன்னும் ஒரு கவுன்சிலர் கூட வரலங்க அந்த கட்சியில. இன்னும் தேர்தல் நடைமுறைன்னா என்னன்னு தெரியாது, தேர்தலில் எப்படி ஓட்டு போடுறதுன்னே இன்னும் பல பேருக்கு தெரியாது. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு சாதாரண கட்சி பொறுப்பு, இது ஒன்று ஒரு அரசு வேலை கிடையாது, இல்லை அரசு துறை சார்ந்த வேலை கிடையாது, இல்லை தேசியமயமாக்கப்பட்ட ஒரு வேலை கிடையாது, ஒரு கட்சி பொறுப்பு. ஒரு கட்சி பொறுப்புக்கு போய் ஒரு ஆள் கோடிகளில் வாங்குறான் அப்படின்னா அந்த கட்சி எவ்வளவு பெரிய தூய சக்தி யோசிச்சு பாருங்களேன். விஜய் பேசுன மாதிரி அவ்வளவு ஒரு அப்பட்டமான தூய சக்தி. இப்படி ஒரு தூய சக்தியை நீங்க எங்க போய் சாக்கடைக்குள்ள விழுந்தாலும் பார்க்க முடியாது. சரி, வேற என்னங்க பண்றாரு அப்படின்னா, பெண்களை வந்து உருவக்கேலி செய்யறத ரொம்ப தொழிலா வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஏன்னா பயிற்சி எடுக்கப்படாத ஆள் அப்படித்தான் இருப்பாங்க. இன்னொன்னு சமூக அக்கறை இல்லாதவங்க அப்படித்தான் இருப்பாங்க. அதாவது விஜயே ஒரு அம்மா வந்துட்டு இது தூத்துக்குடிக்காரங்க வழிமறிக்கிறப்பவே கண்டுக்காம போறாரு. அது அவ்வளவு பெரிய அப்பேற்பட்ட தூய சக்தி. அந்த தூய சக்தி தலைமை தூய சக்தியே அப்படி இருக்கும்போது மாவட்ட தூய சக்திகள் எப்படி இருக்கும்? மாவட்ட தூய சக்திகள் உருவக்கேலி தான் பண்ணும். அப்போ உருவக்கேலி பண்றாங்க அப்படின்னா இன்னும் அந்த கட்சியை விட்டு வெளியில வாங்க. அந்த கட்சியை விட்டு எதுக்கு, அது என்ன செய்ய போறீங்க? ஏன்னா அவருக்கும் இங்க ஒன்றும் பண்ண போறதில்லை, இங்கேயும் ஒன்றும் பண்ண போறதில்லை. கட்சியை விட்டு வெளியில வர வேண்டியதுதானே. சரி, வேற என்னங்க செய்யறாரு அப்படின்னா, வேற என்ன செய்யறாரு? வேற வந்து சாதி பார்க்கிறாரு, மதம் பார்க்கிறாரு, இதெல்லாம் பார்த்து தான் பொறுப்புகளை கொடுக்கிறாரு அப்படின்னு சொல்லி நிறைய குண்டுகளை தூக்கி போடுறாங்க. தவெகவை பொறுத்த வரைக்கும் இது ஒன்றும் பெரிய சாதாரண குண்டு, இன்னும் சிறப்பான குண்டுகள்லாம் கிடையாது, எப்பவுமே பார்க்கக்கூடிய குண்டுகள் தான். ஏன் அப்படின்னா இப்ப சமீபத்தில் 15 நாளைக்கு முன்னாடி திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் பண்ண அந்த வேலைகளை எல்லாம் நேரடியா பனையூருக்கே போய் அங்க போய் முற்றுகை போராட்டம் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. விஜய் வெளியில வரல, ரொம்ப முக்கியமானது.
சரி, இதுதான் அப்படின்னா அதுக்கு முன்னாடி ராமநாதபுரத்துல அந்த ஒரு மாவட்ட செயலாளர் விஜய்க்கு கொடுத்த வெள்ளி வேல் எடுத்து அந்த ஆள் ஆட்டையை போட்டு வித்துட்டான். சரி, இதான் அப்படின்னா தூத்துக்குடியில கோஷ்டி பூசை. இன்னொன்னையும் யோசிச்சு பாருங்களேன், அந்த அஜிதாங்கிற பெண்மணி பனையூர்ல வந்து காரை வழிமறிக்கிறாங்க. அதுக்கடுத்து கூட்டம் நடக்குது. வெளியில வந்துட்டு அந்த ஒரு நிர்மல் குமாருங்கிறவர் ரொம்ப பூசி முழுகிற மாதிரி பேட்டி கொடுக்குறாரு. பின்வாசல் வழியா ஓடுறாரு புஸ்ஸி ஆனந்த். இந்த அம்மாட்ட நின்று பேசியிருக்கலாம்ல, பின்வாசல் வழியா ஓடுறாரு புஸ்ஸி ஆனந்த். இதுதான் அவங்க கட்சியுடைய நிலைப்பாடு, இதுதான் அவங்க கட்சியுடைய தன்மை. ஆவுன்னா விஜய் என்ன அறிக்கை விட்டுருக்காரு. நான் என்ன சொல்றேன், எதுக்கு அறிக்கை விடுறீங்க? ஒத்து நீங்க தைரியமான ஆள் தானே, 1000 பேரை அடிக்கக்கூடிய ஆள் தானே. திடீர்னு லியோ படத்துலையும் சரி, பல படங்கள்ல எவ்வளவு பேரை போட்டு தாக்குனீங்க, பொழந்து எடுத்தீங்க. நீங்க வாழை அடிச்சு அப்படி நிமித்துனி எல்லாம் 1000 பேர் செத்துருவான்ல. அவ்வளவெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு தைரியசாலி ஏன் ஒரு மைக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்தானே, ஏன் ஒரு நிருபர் முன்னாடி பேட்டி கொடுத்தானே? அட மனப்பாடம் பண்ணிட்டாவது கொடுங்க, அவங்கள்ட்ட நீங்க சொல்லிடணும், சார் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாது, பதில் மட்டும்தான் நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு பேட்டியை கொடுத்து பாருங்களேன், நீங்க தான் தைரியமான ஆளாச்சே. அப்படி ஒரு அரசியல்வாதிக்கான எந்தவித அந்த அணுகுமுறையும் இல்லாம, அரசியல்வாதிக்கான எந்தவித குறைந்தபட்ச தகுதியும் இல்லாத விஜய் தான் என் கட்சியை தூய சக்தி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அந்த தூய சக்தி ஒரு வருஷத்துக்குள்ள வெளியில வந்த நாற்றம் எடுத்தது அப்படிங்கிறது இவ்வளவு. இது எப்படி தூய சக்தியா இருக்கு அப்படின்னு தெரியல. ஒண்ணு மட்டும் உண்மை, ஓடிக்கிட்ட சாக்கடையில 100 மில்லி சென்ட்டை ஊத்துறதுனால சாக்கடை மணக்க போறது இல்லை அப்படிங்கிறதா யதார்த்தம். புதுசாவே இந்த சாக்கடை எவ்வளவு நாத்தம் அடிக்குதுன்னா, காலமாயிருச்சு இந்த சாக்கடை எவ்வளவு நாத்தம் அடிக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. நன்றி, வணக்கம்.